Maveeran news channel.
Bharatiya Janata கட்சியின் 5ஆம் ஆண்டு தொடர் நீர்மோர் திருவிழா இன்று சந்திரசேகர் ஜி அவர்களின் 70வது பிறந்தநாள் விழா சமீபத்தில் கொண்டாடப்பட்டது. அவரின் சார்பாக இன்று பொதுமக்களுக்கும் பாதசாரிகளுக்கும் நீர் வழங்கப்படுகிறது. இது சம்பந்தமாக சீக்கிரம் பாரத மாதா செய்தி உரையாற்றுவார்.
தொடர்ச்சியாக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பிலே வெயிலிலே மக்கள் படக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் தீர்க்க வேண்டும் என்கின்ற சமூக சேவை அக்கறையோடு தொடர்ந்து 50 நாட்களுக்கு மேலாக செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு இந்த கே. கே. நகர் பகுதியிலே ராஜமன்னார் சாலையிலே நீர்மோர் பந்தல் என்று சொல்லி வைத்தாலும் நீர்மோருக்கு மக்களுக்கு தேவையான உடலுக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய அத்தனை வகையான பழங்களை எல்லாம் வழங்கி, நீர்ச்சத்து ஒரு மனிதருக்கு அவசியம், எனவே நீர்ச்சத்தை ஒரு மனிதருக்கு கொடுக்கக்கூடிய வகையிலே தொடர்ச்சியாக இங்கே சமூக ஆர்வலர் பாரத மாதா ராமலிங்கம் அவர்கள் இந்த மக்கள் பணியை, மக்கள் சேவை பணியை செய்து வருவதற்கு வரவேற்பும் வாழ்த்துக்களும் தெரிவித்து, அரசியல் கட்சி இப்படிப்பட்ட சேவைகளை செய்ய வேண்டும் என்பதற்கு ஒரு முன்னுதாரணமாக இந்த பகுதியிலே தொடர்ச்சியாக செய்து வருகின்றார். லட்சக்கணக்கான, ஏனென்று சொன்னால் 5 வருடங்களிலே ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கானோர் இங்கே இந்த நீர்மோர் பந்தலிலே அவர்களுடைய தாகத்தை தீர்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். அது வகையிலே லட்சக்கணக்கான மக்களுடைய தாகங்களை தீர்த்து அவர்களுக்கான நீர்ச்சத்தை கொடுத்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய விருகம்பாக்கம் மண்டல், தென்சென்னை மாவட்டம், முக்கியமாக பாரத மாதா RK Ramalingam அவரோடு பணியாற்றக்கூடிய அத்தனை பேருக்கும் நன்றி, நன்றி, நன்றி என்று சொல்லி இது மாதிரியான மக்கள் சேவையை அனைவரும் தொடர்ந்து செய்ய வேண்டும் வரவேற்புகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய விருகம்பாக்கத்திலே இதே போன்று பல்வேறு மக்கள் நல பணிகளையும் இதே போன்று பல்வேறு மக்களுக்கான நலத்திட்டங்களையும் தொடர்ந்து வழங்கி வரக்கூடிய சமூக ஆர்வலர் இருக்கக்கூடிய மக்கள் அனைவருக்கும் நம்மளால் முடிந்த தொண்டை செய்வோம் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் நன்றி, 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 நன்றி. சந்திரசேகர் அவர்கள் இந்த பகுதியிலே பல்வேறு சமூக பணிகளை செய்து வரக்கூடிய ஐயா சந்திரசேகர் அவர்களுக்கு 71 வயதாகின்றது. உண்மையிலேயே இன்றைய காலகட்டங்களிலே எல்லாம் 70 வயதிலே வாழ்வது என்பதே அரிதாக கூடிய காலகட்டமாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் அந்த அளவுக்கு சுகாதாரம் இல்லாமல், அந்த அளவுக்கு காற்றுகள் சுத்தமாக இல்லாத நிலையிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இருந்தாலும் தன்னுடைய ஆரோக்கியத்தோடு 71 வயதுகள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சந்திரசேகர் அவர்களுக்கு அவருடைய பிறந்த நன்னாளிலே அவரை எல்லாம் வல்ல இறைவன் மேலும் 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 அவருக்கு உண்டான உடல் சக்தியை கொடுக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து இந்த தொண்டிலே அவர்களையும் பங்காற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, அதே போல இந்த பகுதியிலே விநாயகர் சதுர்த்தி விழாவாக இருக்கட்டும், அத்தனை விதமான ஆன்மீக பணிகள், சமுதாய சேவை பணிகள் தொடர்ந்து பைரவருக்கு நாமெல்லாம் ஒருவரை திட்ட வேண்டும் என்று சொன்னால் நாயின்னு சொல்லிடுறோம். ஆனால் அதுவும் ஒரு ஜீவன் தான். அந்த ஜீவனுக்கு இரவு 1 மணி ஆனாலும் சரி, அந்த ஜீவன்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் சென்று அதற்கான உணவை தரக்கூடிய ஒரு உன்னதமான சேவை செய்து வரக்கூடிய மதிப்பிற்குரிய திரு சக்திவேல்ஜி அவர்களும் வருகை தந்துள்ளார். திரு ராஜேந்திரன் அவர்கள் உண்மையிலேயே பாரதிய ஜனதா கட்சிக்கு கிடைத்திருக்கக்கூடிய அற்புதமான சொத்து. அத்தனை விதமான கொண்டு செல்லக்கூடிய அற்புதமான பணியை செய்து வருகின்றார். மாவீரன் யூடியூபினுடைய நிறுவனர் திரு ராஜேந்திரன் அவர்களும் இங்கே வருகை தந்துள்ள இளம் சக்திவேல் அவர்களுடைய மகன் வீர சிவாஜி அனைவரையும் இந்த நீர்மோர் பந்தலுக்கு வருக வருக என வரவேற்று இங்கே தொடர்ந்து இந்த சமுதாய பணி செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
அடுத்ததாக சந்திரசேகர்ஜி அவர்கள் சாலை அணித்து மரியாதை செய்வார் பாரத மாதா செந்தில் அவர்கள்.
பாரத் மாதா கே ஜெய்.
பாரத் மாதா கே பாரத் மாதா கே.
ஜெய். ஜெய்.
நன்றி, வணக்கம். அடுத்ததாக பொதுமக்களும் பாதசாரிகள் நீர்மோர் வழங்கப்படுகிறது. அனைவரும் பெற்றுக்கொள்ளுமாறு அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். ஜெய் ஸ்ரீராம்.
Maveeran news channel. இந்த யூடியூப் சேனலை எல்லாருமே பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.